இந்த காதியானிகளை எதிர்க்கிறண்டா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுமா நம்ம உலமாக்கள்? காதியானிகள் காபிர்கள் அப்படின்னு சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு. அகில இலங்கை ஜம்மியத்துலமாவினால எப்பயோ ஃபத்வா கொடுத்தாச்சு காதியானிகள் காபிர்கள் என்று. அவங்க ஃபத்வா கொடுத்தாங்களோ இல்லையோ, இவன் எப்ப தன்னை நபி என்று பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சான, முகமது நபிக்கு இறக்கப்பட்ட குர்ஆனையும் ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கங்களையும் ஒருவன் மனமுரண்டாக புறக்கணிச்சிட்டான்னு சொன்னாலே அவன் குஃபருடைய இடத்துக்கு போயிட்டான், குர்ஆனை ஏத்துக்கிற மாட்டேன்ட்டான், காபிரா இல்லையா? அப்ப அன்னைக்கு அவன் காபிரானதுக்கு பிறகு பல நாடுகளும் இவர்களுக்கு எதிராக ஃபத்வா வெளியிட்டார்கள். பாகிஸ்தானுடைய உலமாக்கல் சபை என்ன செஞ்சாங்க, இவர்கள் காபிர் என்று வெளியிட்டார்கள். பல அரபு நாடுகளும் இவர்கள் காதியானிகள் காபிர்கள் தான் டிக்ளரேஷனே பண்ணிட்டாங்க. இவங்களும் இலங்கை உலமா சபையும் அப்பவே என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா காதியானிகள் காபிர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான், காவிர் என்று டிக்ளரேஷன் பண்றதும் ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா, ஒருத்தனை காபிருங்கிறோம். காபிருன்னா அவன் சொல்லுகிற கருத்துக்களுக்கு வரிக்கு வரி பதில் கொடுக்க வேணாம், அவன் என்ன வாதம் வைக்கிறான் அதை மக்கள்கிட்ட தெளிவுபடுத்த வேணாம், தெளிவுபடுத்தி அவனையும் அவன் சார்ந்த மக்களையும் நேர்வழிக்கு கொண்டு வரணுமே, இருக்கிற மக்கள் அந்த பக்கம் போகாம இருக்கணுமே. அப்ப அவனுடைய கொள்கை எப்படி வழிகேடுங்கிறத அக்கு வேறு ஆணி வேறு என்ன செய்யணும், பிரிச்சு மேஞ்சி இருக்கணும். ஆனா ஆச்சரியம் என்ன தெரியுமா, நமக்கெல்லாம் தெரியும்ல, நவம்பர் மாசம் 8ஆம் தேதி குர்ஆன் வெளியீடு. அறிஞர் பிஜே அவங்க இந்தியாவில இருந்து வர்றதா இருந்துச்சு. பிஜே வரக்கூடாது, குர்ஆனை தடை செய்யுங்கள் பிரச்சாரம் பண்ணது யாரு? இந்த அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா. சிங்களத்துல தர்ஜுமா வெளியிட்டானே காதியானி, அவனை ஏன் தடை செய்யல? அதுக்கு துப்பில்லைன்னு அர்த்தம். அறிக்கை சபை தானே, ஒரு அறிக்கை எவனாவது எழுதுவான், எவனாவது கையெழுத்து போடுவான், எவனாவது வெளியிடுவான். அப்படி வெளியிடுறதுனால இந்த நடக்கிற விளைவு தான் இது. காதியானிகளுக்கு எதிராக இந்த குர்ஆனை தடை செய்யறதுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்சுதா? மகாநாயக்க தேரர் கிட்ட கொண்டு குர்ஆனை கொடுக்குறாங்க காதியானி. அவங்க என்ன பார்ப்பாங்க, அவனுக்கு தெரியுமா நீ முஸ்லிமா நீ காபிரா, நமக்குள்ள பிரச்சனை அவனுக்கு தெரியுமா? இதுதான் குர்ஆன் போலன்னு நினைப்பானா இல்லையா? Thowheed ஜமாத் வெளியிடுகிற குர்ஆனை தடுக்கிறதுக்கு முனைகிற அளவுக்கு வழக்கு வேற போட்டுக்கிறாங்க. இப்ப குர்ஆனை, இப்ப இந்த குர்ஆன் வழக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. குர்ஆனை எப்படியாவது சிங்களத்துல வெளியிட்ட குர்ஆனை எடுத்து சீஸ் பண்ணணுமா இல்ல, அது வரைக்கும் அவங்களுக்கு தொண்டைக்குழியில இருந்து தண்ணி வத்தாது. நான் கேட்கிறேன், Thowheed ஜமாத்துக்கு எதிராக இவ்வளவு போராடுற நீங்க காதியானில குர்ஆனுக்கு எதிராக என்ன அறிக்கை விட்டீங்க? அவனுடைய குர்ஆனை தடை செய்யறதுக்கு என்ன வேலை பார்த்தீங்க? அது ஒன்றும் கிடையாது.